வித் கோமாளியில ரக்ஷனுக்கு பதில் பப்பு வந்து ஆங்கரிங் பண்ணும்.
ஆ ஆ டெலிவிஷனே ஒரு டைம்ல நான் ஹோல்ட் பண்ணது காரணம், நான் பாஸ் பண்ணது காரணம் என்னன்னா, திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் தனுஷ் சார் சொன்ன விஷயம் அதுதான். என்னுடைய வளர்ச்சி, கெத்து, நம்மளுடைய மாசுன்னு நீ நினைச்சுக்கிறது கிடையாது. அது மக்களா உனக்கு கொடுக்கறது தான். எங்க சம்பாதிக்கிறோம்னு ஒண்ணு இருக்கு. நிறைய பேர், நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நான் சொல்லக்கூடாது, சில இடத்துல பார்த்தோம்னா
ஸ்டோரி வந்து வேற லெவல்ல இருக்கு. பட் அந்த அடல்ட் ஃபார்மான ஒரு ஸ்டோரி. நீங்க அந்த படத்துல சைன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
அதை நம்ம விஷயத்த நல்ல விஷயத்த சொல்ல வரோம்.
அவ பண்ணிடுவீங்க.
ஆஹ் அதெல்லாம் பண்றோம். அந்த மீட்டரோட இருந்தா ரசிக்கும்படியா இருக்கும்.
ஓகே.
அந்த மீட்டருக்கு மேல போகும்போது தான் லைட்டா ஆக்வர்டா இருக்கும். பாடம் பக்கம் படம் கிடையாது, நீங்க சொல்ற படம் வேற ஏதோ. இதை கட் பண்ணுங்க, நான் வேற மாதிரி அட்வைஸ் பண்ணுவேன்.
ஆமா ஆமா.
அது உண்மையா இது உண்மையா? ஒரு கிஸ் சீன் பண்ணிட்டோம்னா அந்த வெப் சீரிஸோ படமோ ட்ரெண்ட் ஆயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் லிவ் இன் கான்செப்ட், அப்பா அம்மா விட்டுட்டு தனியா போய் வாழ்ற வாழ்க்கை என்ன வாழ்க்கை? ஒரு டைம்ல உங்க அப்பா அம்மா உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் இந்த இந்த ஒரு வருஷம் நீங்க வேஸ்ட் பண்ணதை எவ்வளவு ரிக்ரெட் பண்ணுவீங்க. இப்படி ஒரு ஜீவனை நீ வீட்டுல விட்டுட்டு வெளியே போய் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. அப்ப எதுக்கு? கேர்ள் ஃப்ரெண்ட் ஒருத்தி போயிட்டானா இன்னொருத்தி நீங்க சூஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு நெஞ்சில். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு டெலிவிஷன் ஆங்கர், ஆக்டர், என்டர்டைனர்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். எஸ் விஜே பப்பு நம்ம கூட இருக்காரு. வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ திருப்பியும் வந்து விஜய் டிவிலேருந்து உங்களுக்கு கால் பண்றாங்க.
ஆ ஆ ஆ
கால் பண்ணி, தம்பி நீ வந்துடுற, திருப்பியும் வர, நீ விஜய் டிவிக்கு எப்படி போனியோ அப்படியே வர பப்பு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் உங்களை கூப்பிடுறாங்க.
ஆ
கம்பேக் கொடுக்கணும் பப்பு அப்படின்னு சொல்லிட்டு குக் வித் கோமாளியில ரக்ஷனுக்கு பதில் பப்பு வந்து ஆங்கரிங் பண்ணோம் அப்படின்னு சொன்னா நீங்க போவீங்களா?
ஆ ஆ நடுவுலயே நிறைய எபிசோட்ஸ் ரக்ஷன் இல்லாத போது ஃபில்லர் கூப்பிட்டாங்க, அதை மட்டும் பண்ணி கொடுங்கன்னாங்க.
ஓகே.
அந்த டைம்ல எக்ஸாக்டா நான் வேற ஒரு ஷூட்ல மாட்டிக்கிட்டேன்.
ம்
பண்ணக்கூடாது, பண்ணவே போகக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம்ல ஒரு வேலையை ஒழுங்கா பார்த்தணுன்றது நான் ரொம்ப கான்சியஸ்.
மேபி நீங்க கண்டஸ்டண்டாக பண்ணிட்டீங்க குக் வித் கோமாளில இல்லையா?
ஆமா, கண்டஸ்டண்டா இருந்தாச்சு.
ம்
அதை தாண்டி டெலிவிஷனே ஒரு டைம்ல நான் ஹோல்ட் பண்ணது காரணம், நான் பாஸ் பண்ணது காரணம் என்னன்னா, நம்ம ஓகே, நம்ம ஆசைப்பட்டது சினிமா, நம்ம ஆசைப்பட்டது அந்த ஒரு நோக்கி போறோம், அது நமக்கு வாய்ப்பு வந்துருச்சு.
சீரியல்ஸும் பண்ணிட்டு இருந்தீங்க ஸ்டார்டிங்.
சீரியல்ஸும் பண்ணிட்டு சீரியல்ஸ் கம் ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது டெலிவிஷன் நம்ம பத்து வருஷம் இருந்தாச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணு பன்னெண்டு பதிமூணுல இருந்து இருந்தாச்சு.
ஆமாம். ம் ம்
ஸோ ஒரு பத்து வருஷம் ஆனதுக்கப்புறம் நான் என்ன ஃபீல் பண்றேன், ஓகே திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் தனுஷ் சார் சொன்ன விஷயம் அதுதான், ஒரு வேலையை ஒழுங்கா பார்க்கணும், கரெக்டாக பார்க்கணும். ஸோ அதை நம்ம இங்கேயும் போட்டு குழப்பி இங்கேயும் போட்டு நான் குழப்பி ரெண்டையும் நான் ஒழுங்கா பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வேலையை ஒழுங்கா பண்ண ட்ரை பண்ணணுன்றக்காக தான் அதை அப்படியே கொஞ்சம் நான் கொஞ்சம் பாஸ் பண்ணிட்டு, okay Thiruchitrambalam, bun butter jam, web series, so இப்போ அடுத்து ரிலீஸ்க்கு, ஸோ இந்த மாதிரி படத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால பண்ணக்கூடாது, பண்ணவே மாட்டேன் அப்படிலாம் கிடையாது.
அப் ஓகே.
ஒரு ஒரு ஜோன்ல வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். ஸோ அதனால இப்போதைக்கு ஓகே நம்ம ஒழுங்கா ஒரு வேலையை பார்க்கணுன்றக்காக I feel like வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
கிடைச்சா ஹாப்பி தானே?
ஆ கிடைச்சா கெ
திருப்பி ஆனால் மக்கள் மத்தியில் குக் வித் கோமாளின்றது வந்து சாதாரண ஷோ கிடையாது இல்லையா?
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் அது ஒரு ஒன் ஆஃப் the brand, ஒரு பிராண்டான ஒரு ஷோ அது. ஸோ அதில் நம்ம கிடைக்காம இப்போ அதே குக் வித் கோமாளி தான் நம்ம இப்போ பன் பட்டர் ஜாம் ப்ரமோஷன் கெஸ்ட்டாக போயிருப்போம்.
ஓகே.
அப்போ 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 வந்து நமக்கே ஒரு மாதிரி எம்பாரிசிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. அப்போ நான் ஒரு இன்டர்வியூலாம் கேட்டிருந்தாங்க, என்னங்க ஒரு ஷோவில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, கோமாளியாக இருக்கீங்க, கண்டஸ்டண்டாக இருக்கீங்க, ஒரு அஞ்சு வருஷம் கேப், அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் அதிலேயே வந்து ஒரு கெஸ்ட்டாக போய் நிற்கிறீங்க, உங்கள் வளர்ச்சியை பார்க்குறீங்க.
ம்
வளர்ச்சியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அது இங்கே இருக்கிற பொசிஷன்ல இல்லை, இந்த இருக்கிற பொசிஷனுக்கு நான் நின்றுருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். வளர்ச்சி நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு கான்செப்டே என் கிடையாது. என்ன பண்ணாலுமே வந்து இங்கே வந்து ஜெயிச்சிட்டோன்ற நம்ம என்னைக்கு நம்ம வந்து வளர்ந்துட்டோம் நம்ம மைண்டில் நினச்சிட்டோம்னா அது நம்ம நம்மளை காலி பண்ணுறோம், நம்ம காலி பண்ணுறோம்.
வெரி நைஸ். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அந்த ஆட்டிடியூடே நம்மளை காலி பண்ணுறோம்.
அதனால எப்பயுமே நான் எப்போ நீங்கள் பத்து வருஷம் முன்னாடி என்கிட்ட பேசும்போது எப்படி பேசணும் அதே மாதிரி தான் நான் இப்பயும் பேசுவேன்.
ஆமாம், ரியலாக ப்ரோ
நான் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான். எனக்கு என்னன்னா என்னுடைய என்னுடைய வளர்ச்சி கெத்து நம்மளுடைய மாசுன்னு நீ நினச்சிக்கிறது கிடையாது, அது மக்களாக உனக்கு கொடுக்கறது தான். அதனால அவங்கள்ட்ட நீ விட்டுறணும். அதை விட்டுட்டு நீ ரொம்ப கெத்து நீ நிறைய பேர் அப்படி இருப்பாங்க, நிறைய பேர் அவங்களுக்குள்ளேயே நான் அப்படிதான், நான் இப்படிதான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படி நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அந்த மாதிரி.
நான் அவங்க அவங்க என்ன பண்ணுவேன்னா நான் அதெல்லாம் கவனிக்க மாட்டேன். ஓகே, நம்ம நம்மளுடைய ஃபேமோ நம்மளுடைய நீங்க யாருன்றத நீ சொல்லி தெரியக்கூடாது, அவங்க நம்மள அவங்களை தெரிஞ்சுக்கணும்.
நம்ம மக்களால் உருவ மக்களால் உருவாக்கப்படுறோம் மக்கள்.
ஆமா, அவங்க தான் கொடுத்த இடமே அவங்க தான். அவங்க கிட்ட போய் நம்ம திமிரு காமிக்கவோ அவங்க கிட்ட போய் நம்ம கெத்து காமிக்கவோ முடியுமா? அது ரொம்ப பெரிய துரோகம்.
கண்டிப்பாக.
அது நான் என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் என்னைக்கும் பண்ண மாட்டேன். ஸோ அதனால I will be like ரொம்ப காம், எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
சூப்பர் ப்ரோ, இது ரொம்ப ரொம்ப சில்லாக இருக்குது ஆக்சுவலாக.
ஆ
மிஸ்டர் கூல்னு டோனிக்கு பேர் வச்சது நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வச்சிடலாம்னு நினைக்கிறேன். மிஸ்டர் கூல் பப்பு அப்படின்னு சொல்லி வச்சிடலாம்னு. ரொம்ப கூலாக ஹேண்டில் பண்ணுறீங்க ரியலாகவே.
இவ்வளவுதான். நம்ம நம்ம நிறைய பேர் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறாங்க. சும்மா ஒரு சின்ன ஏதோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பூம், சின்ன ஒரு ஃபேம் கிடைச்ச உடனே அவங்கள நம்ம தான் அடுத்து இப்படி போல அப்படி போல அப்படி ஒரு கான்செப்டே வச்சுக்க கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபோன் எடுக்க மாட்டாங்க ப்ரோ. நிறைய நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. கண் கண்கும்
அதான் சொல்றேன், அப்படி நம்ம வச்சுக்கவே கூடாது. நம்ம எங்க சம்பாதிக்கிறோம்னு ஒண்ணு இருக்கு. நிறைய பேர் நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நான் சொல்லக்கூடாது, சில இடத்துல பார்த்தோம்னா சில அவங்கள ப்ரமோஷன் பண்ற இடமா இருக்கும், அதுக்கே பேமெண்ட்லாம் கேட்பாங்க. நான் பார்ப்பேன், எங்க நமக்கெல்லாம் பேமெண்ட் தரதே பெரிய விஷயங்க ப்ரமோஷனுக்கு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏங்க நம்மளாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். அஞ்சு ரூபானாலும் காசு தான், ஐநூறு ரூபானாலும் காசு தான், ஐயாயிரம் ரூபானாலும் காசு தான், அஞ்சு லட்சம்னாலும் காசு தான்.
கரெக்ட் தான்.
நான் அஞ்சு லட்சத்துக்கு தான் நான் போராடுவேன், ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் போராட மாட்டேன்னா what ever.
Super bro, ரியலாகவே உங்க உங்ககிட்ட நிறைய விஷயம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தபடியாக ஒரு பெரிய ப்ரொடக்ஷனில் ஒரு படம் சைன் பண்ணுறீங்க.
நன்றி நன்றி. ஆ ஆ
அது ஒரு மாதிரி அடல்ட் ஃபார்மான ஒரு திரைப்படம்.
ஆ
ஸோ ஒரு மாதிரி அடல்ட் ஃபார்ம், பட் ஆனால் இது ஒரு சோஷியல் அவேர்னஸ் சொல்கிற ஒரு திரைப்படம்.
ம்
அடல்ட்னா வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு படம். ஆனால் பட் நீங்கள் ஒரு பெரிய லீட் அந்த படத்தில்.
ஆ
அந்த படம் ஒரு பெரிய ப்ரொடக்ஷனில் வருது, பெரிய டேரக்டர் வந்து இந்த படத்தை எடுக்கிறாங்க. நீங்கள் அந்த படத்தில் சைன் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? பட் கதைக்கான விஷயம் வந்து ஸ்டோரி வந்து வேற லெவலில் இருக்குது.
நல்
பட் அந்த அடல்ட் ஃபார்மான ஒரு ஸ்டோரி பண்ணுவீங்க.
ம் பண்ணுவேன், நான் பண்ணுவேன். ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்ப்பேன்னா சினிமாவை, இப்போ நீங்கள் ஒரு ஒரு குழந்தைக்கு மருந்து தரணும்னாலுமே அந்த மருந்தில் ஒரு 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 சாக்லேட்டில் வச்சோ ஒரு வாழைப்பழத்தில் வச்சோ தான் நீங்கள் கொடுப்பீங்க.
ம்
மருந்து மருந்தாக கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிடாது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி தான் நம்ம ஒரு விஷயத்தை எஜுகேட் பண்ணணும்னா என்டர்டெயினும் அதில் இருக்கணும். இப்போ அடல்ட்டுன்றது என்டர்டெயின் ஆயிடுச்சு.
ம் ம்
ஸோ அது வந்து அது வந்து ஒரு கலர்ஃபுல் பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகே, இந்த மாதிரி ஒரு படமா, ஓகே அதில் அடல்ட் இருக்கா, ஓகே அதை பார்ப்பாங்க.
அதை பார்க்கும்போது நம்ம எஜுகேட் பண்ணோம், ஒரு சொல்ல வேண்டிய மேட்டரை கன்வே பண்ணோம்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்கல்ல.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் பன் பட்டர் ஜாமும் I guess. Bun butter ஜாமும் வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இப்போ இருக்கிற ஒரு ஃபன்னி ஜென்சியோட மீட்டர், அவங்க எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக பார்க்குறாங்க, அவங்க எப்படி அவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் அந்த படம் இருக்கும்.
ஜென்ஸ். ஓகே.
ஸோ அதுவுமே அந்த மாதிரி தான். ஸோ அதனால் அடல்ட்டு தப்பு அப்படின்லாம் இல்லை, அதை நம்ம என்ன விதமாக கன்வே பண்ணுறோம், நீங்கள் சொன்ன மாதிரி தான் நல்ல ஒரு ஒரு கன்வே பண்ணுற மெசேஜ் இருக்குது, அதில் அடல்ட் இருக்குன்னும் போது தப்பே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை நம்ம விஷயத்தை நல்ல விஷயத்தை சொல்ல வரோம்.
அப்போ பண்ணிடுவீங்க.
ஆ அதெல்லாம் பண்ணுறேன்.
அது அதெல்லாம் அசால்ட்டாக சொல்கிறீங்க.
ஏங்க நல்ல விஷயம் தானே சொல்ல போறோம். இப்போ நல்ல விஷயத்த எப்படி சொன்னாலும் இருக்குல்ல. இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு அட்வைஸ் பண்றேன், அந்த அட்வைஸை இப்போ நம்ம கேமரா கட் பண்ணும்போது நான் வேற மாதிரி சொல்லுவேன்.
வீட்டில் கேட்க மாட்டாங்க, வீட்டில் கேட்க மாட்டாங்களா?
வீட்டில் அதான் சினிமா சினிமா தானே பார்க்கணும்.
ஆ ஓகே ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன், இப்போ நீங்க எடுத்துப்போமே, நான் உங்களை அட்வைஸ் பண்றேன், கேமரா எப்படி அட்வைஸ் பண்ணுவேன்? பிரதர் நல்லா பண்ணோம் பிரதர், அப்படி பிரதர், இதே கட் பண்ணுங்க, நான் வேற மாதிரி அட்வைஸ் பண்ணுவேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மையா இது உண்மையா?
அது மாமா மச்சான் மாதிரி இருக்கும்.
ஆ அதுதான் என்னை பத்தி, அந்த என்னை பொறுத்தவரைக்கும் அதுதான் மேட்ரு. நம்ம நம்மளா இருக்க போறோம். ஸோ அப்படின்னும் போது அடல்ட்டுன்றது எல்லார் லைஃப்லையும் இருக்கும், எல்லார் லைஃப்லையும் நான் ஃபேஸ் பண்றது பார்க்கறது தான்.
கண்டிப்பாக.
அடல்ட்டு தப்பு, ஐயோ அப்படி இப்படி அப்படிலாம் இல்லை. கதைக்கு அது தேவைப்பட்டா காமன் ஆயிடுச்சு.
இப்போ இது காமன் ஆயிடுச்சு ஆக்சுவலாக.
அதை நம்ம அளவு மீட்ரு தான் இங்கே முக்கியம். இப்போ நம்ம அடல்ட்டையே நம்ம என்ன பண்றோம்னா நிறைய படத்துல அந்த மீட்டரோட இருந்தா ரசிக்கும்படியா இருக்கும்.
ஓகே
அந்த மீட்டருக்கு மேல போகும்போது தான் லைட்டா ஆக்வர்டா இருக்கும்.
ஓகே ஓகே.
அந்த மீட்டருக்கு மேல போகாம அந்த ஆக்வர்டு பண்ணாம அதை நம்ம கரெக்டா அந்த ஒரு கிளீஷே இல்லாம கொஞ்சம் கரெக்டா பண்ணிட்டோம்னா அதை நம்ம ரசிக்கும்படியா தான் இருக்கும்.
ஆனால் டேரக்டர்ஸ் எல்லாம் வந்து படத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னாவே ஷர்ட் அவரு ஷர்ட் அவரு அப்படின்னு பேண்ட் அவரு பேண்ட் அவரு கண்டிப்பாக சொல்லுவாங்க நிறைய பேர்.
அதை நம்ம மாத்திக்கலாம். ஏங்க நீங்க சொல்றது விட்டு போடுங்க,
இல்லை இல்லை,
பாடம் பக்கம் படம் கிடையாது, நீங்க சொல்ற படம் வேற ஏதோ.
நம்பி போன ஆட்கள் என் ஃப்ரெண்ட்ஸுங்களே நிறைய பேர் உள்ள போய் மாட்டிருக்காங்க. ஷர்ட் அவரு
என்ன படம் வெளியே வந்துச்சு அப்படி?
இல்லைங்க, இப்போ இருக்கிற சீரியஸ் எல்லாமே நிறைய ஆபாசங்கள் வருது.
ஆ அப்படி பண்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்றதுன்னு தான் நான் சொல்லுவேன். தேவையானதுக்கு நம்ம அதை யூஸ் பண்ணலாம்.
ம்
தேவையான மெசேஜ் இருக்கு, அதுக்கு நம்ம யூஸ் பண்றோம்னா அது வேற. சும்மா வியூஸ் போகணும், சும்மா வெளியே தெரியணும், ட்ரெண்டுக்காக பண்ணணும்னா அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. ஒரு கிஸ் சீன் பண்ணிட்டோம்னா அந்த வெப் சீரிஸோ படமோ ட்ரெண்ட் ஆகிடும், நம்ம ஒரு அந்த மாதிரி ஒரு சீன் பண்ணிட்டா ட்ரெண்ட் ஆகிடும்ன்ற மேட்டர் கிடையாது.
ம்
நல்ல படம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மக்கள் அது எங்கே பிளாட்ஃபார்மில் வந்தாலும் யார் நடித்தாலும் எப்படி இருந்தாலும் அதை கொண்டாடுவாங்க.
ம் சூப்பர்.
அது நல்ல படமாக இருந்தால் அதுக்கு மக்கள் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லா லாங்குவேஜ் படம், எல்லா லாங்குவேஜ் சீரிஸ் வரைக்கும் பார்க்குறாங்க.
இப்போ சமீபத்தில் பேட் கேர்ள் வந்துச்சு இல்லையா
ஆமாம், எல்லாரும் பார்க்குறாங்க. கண்டென்ட் நீங்கள் ஒழுங்காக கொடுத்துட்டீங்க, நல்ல படமாக இருந்துச்சு, தேவையான படமாக இருந்தால் அது நீங்கள் ப்ரமோஷனே இல்லைனா கூட அதை வெளியே கொண்டு வந்து பார்க்க வைக்கிறாங்க.
மக்கள் மத்தியில.
அதில் ரொம்ப ஹாப்பி. நம்ம ரொம்ப தெளிவாக இருக்காங்க ஆக்சுவலி.
ஆமாம்,
ஆமாம், நம்ம ஏமாத்தலாம் முடியாது அவங்க கிட்ட, இது பண்ணி அது பண்ணிடலாம்.
Super bro. So அடுத்தபடியாக அந்த லிவிங் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க, சாரி லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ
இந்த லிவிங் டுகெதர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய இடத்துல பரவிட்டு இருக்கு, பெங்களூர் ஆகட்டும் சென்னை ஆகட்டும். ஸோ இப்போ வந்து உங்கள் ஒரு இப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணி லவ்ல ஓகே ஆகிட்டாங்க.
எல்லா உலகத்துலேயும் இருக்கே. ஆ ஆ
இப்போ நீங்கள் இதை லிவிங் டுகெதருக்கு எடுத்துகிட்டு போ மேரேஜ் பண்ணுவீங்களா, இல்லை மேரேஜ் பண்ணிட்ட பிறகு லைஃப் வாழ்வீங்களா?
மேரேஜ் தான் யோசி.
மேரேஜ் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் லிவ் இன் கான்செப்ட், லவ் பண்ற கான்செப்ட் வேற.
ஏன்னா நீங்க ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்க, சிங்கிளா இருக்கீங்க.
லவ்னா நீங்க ஆ அஃப்கோர்ஸ் இப்போ லவ்ன்ற கான்செப்ட் வேற.
ம் ம் ம்
இப்போ நீங்க வந்து நீங்க ஒரு ஃபேமிலி, அப்பா அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, நம்ம லவ் பண்றோம், போறோம், வெளியே வரோம்.
ம்
லிவ்இன்னா உங்க அப்பா அம்மாவையும் நீங்க விட்டு அவங்க அப்பா அம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் it's a family family arrangement தான்.
கண்டிப்பா.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு எடுக்க முடிவு பேர் கல்யாணம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி ஒரு கல்ச்சர் கிடையாது.
ம் ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்பா அம்மாக்கும் நம்மளை பிடிச்சி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு அந்த பொண்ணை பிடிச்சி, அவங்க ரெண்டு அப்பா அம்மா ஃபேமிலியும் கெதர் ஆகி எல்லாரும் ஒரே கூட்டு குடும்பம், ஃபேமிலி டு ஃபேமிலி சேர்றது தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
It's like a carnival feel.
ஏன் of course family to family சேர்றது தான் கல்யாணம்.
ah
நீங்கள் தனித்தனியாக போய் ஒருத்தர் ஒரு இடத்துல தனி கொடுத்துருக்க பேர் ஃபேமிலியோ கல்யாணமோ கிடையாது.
பார்க்க பார்க்க வர்றதுதான்ப்பா காதல். பார்த்த உடனே வர்றது பேரு பீப் காஜி.
அந்த மாதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் லிவ் இன் கான்செப்ட், அப்பா அம்மா விட்டுட்டு தனியாக போய் வாழ்ற வாழ்க்கை என்ன வாழ்க்கை?
நிறைய பேர் அது மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க சென்னையில.
அது அவங்க வாழுவாங்க, அது அவங்களுடைய இது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்குமே, எனக்கு எருமாடு வயசு ஆகுது, இன்னைக்குமே ஐ ப்ரௌட் டு சே, நான் எங்கள் அப்பா அம்மா மூணு பேரும் ஒரே ரூமில் தான் படுத்துவோம்.
சூப்பர் ப்ரோ.
எனக்கு ஒரு தனி ரூமு, எனக்கு ஒரு ப்ரைவசி இருக்குது, நான் உட்காந்து அது பண்ணுவேன் அப்படின்ற ஒரு கான்செப்டே கிடையாது. இப்பையும் எங்கள் வீட்டில் மூணு நாலு ரூம் இருந்தாலும் நானும் எங்கள் அப்பா அம்மா மூணு பேரும் ஒரே இடத்துல தான் படுத்துவோம். ஏன் அதை எனக்கு பிடிக்கும்னா, ஏங்க அதுதாங்க நேச்சர். நான் நாளைக்கு நாளைக்கு நீங்கள் ஒரு குழந்தை பெற்றுப்பீங்கல்ல, அந்த குழந்தை வந்து ஒரு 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 ரெண்டு வயசுல ஒரு ரெண்டாவது தேர்டு ஃபோர்த்து படிக்கும் போது ஐ நீட் தனி ரூம், நான் தனியாக போய் படுக்கிறேன்னா அந்த குழந்தை நம்ம கூட இருக்கிறதானே நம்ம பெற்றிருப்போம்.
ரியலாவே நம்ம அப்பா அம்மா இல்லாம யார் வளர்ந்துருக்கா? ஆமா. ம் கண்டிப்பா ஷூர்.
அப்போ அது போய் தனியாக ஒரு ரூமில் படுத்துக்கிட்டு, தனியாக சாப்பிட்டுக்கிட்டு, தனியாக விளாண்டுக்கிட்டு, தனியாக தனியாக ஒரு உலகத்தை பார்க்கும்போது தான் அது கண்டதை உலகமாக வந்து நம்ம டிவியில் பார்க்கும், ஃபோனில் பார்க்கும், அந்த உலகம் வேற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்டும். அது எல்லாமே சின்ன வயசுலேயே கற்றுக்கும். வெளியே வரும்போது அது ஒரு ஒரு க்ரூஷலாக வெளியே வரும். ஸோ அப்பா அம்மா எங்கே பிடிக்கணுமோ அவங்க பிடிக்கணும்.
ஆமா,
இப்போ நமக்கெல்லாம் டென்த்து படிக்கிற வரைக்குமே ஃபோனுன்ற ஒரு கான்செப்டே கிடையாது. ஃபோனுன்ற ஒரு விஷயமே ஆ ஃபோன்ற கான்செப்ட்னா அவங்க பேசுவாங்க, அப்புறம் நம்ம வாங்கி பேசிப்போம், அவ்வளோதான்.
டுவெல்த்து படிக்கிற வரைக்கும் ஃபோன் இல்லையே.
இப்போ அப்படி கிடையாது.
ஃபேஸ்புக்கில் உட்காந்து லைட்டில் மெசேஜ் பண்ணிருப்போம்.
ஆ இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ சின்ன எங்கள் வீட்டில் இருக்க தம்மாத்தூன்னு குழந்தை இருக்குது, அது உட்காந்து ஃபோன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்குது.
ஆமா,
ஸோ அது நம்ம நினைக்கிறோம், அது ஹாப்பின்னு நினைக்கிறோம், அது ஹாப்பி நாலேஜாக இருக்கு நினைக்கிறோம். அது நம்ம நம்மளே நம்ம குழந்தைக்கு எப்படி ஒரு சுகர் கொடுத்து நம்ம ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஜங்க் ஃபுட் கொடுத்து நம்ம கெடுக்கிறோமோ அதே மாதிரி தான் ஃபோனையும் கொடுத்து கெடுக்கிற மாதிரி.
It's slow poison.
So Ah of course of course. அதனால நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த லிவிங் கல்ச்சர் மேலே நம்பிக்கை கிடையாது. லவ் மேலே நம்பிக்கை இருக்குது. லவ் கமிட்டடாக இருக்கும், லவ் பண்ணுறோம், அதை மேரேஜாக கொண்டு போகிறோம், கன்வெர்ட் பண்ணுறோன்றது ஆ அது ஓகே.
லவ் என்னைக்குமே விட்டு போகாது அப்படின்ட்டு.
லிவின் என்ன ஆகிடும்னா, கூட இருப்பீங்கல்ல, ஒரு கூட இருக்கும் போது நீங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம் ஆ
அந்த ஒன் இயர் கூட இருக்கும்போது அப்பா அம்மா விட்டுருவாங்க, இவங்க அப்பா அம்மா விட்டுருவாங்க, இவங்க நல்லா ஒன்னா கூட இருந்துட்டு அப்ப என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஹவுஸ் தெரிஞ்சிடும், இவன் யாருன்னு அந்த பையன் பொண்ணுக்கு தெரிஞ்சிடும், அந்த பொண்ணு யாருன்னு இந்த பையனுக்கு தெரிஞ்சிடும். அப்ப தெரியுமா என்ன ஆகும்னா, தேவையே இல்லாம பிரேக்கப், தேவையே இல்லாம அந்த ஒரு வருஷம் நீங்க அப்பா அம்மா மிஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அப்பா அம்மா உங்களை மிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல.
கண்டிப்பா
ஒரு டைம்ல உங்க அப்பா அம்மா உங்களை விட்டு போனதுக்கு அப்புறம் இந்த இந்த ஒரு வருஷம் நீங்க வேஸ்ட் பண்ணதை எவ்வளவு ரிக்ரெட் பண்ணுவீங்க.
ரொம்ப கஷ்டப்படுவாங்க. காதல் கண்ணை மறைக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆஹ் இப்ப அப்பா அம்மான்றது நான் சொல்லலை, என்னை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மா கிட்ட நம்ம கோவப்படுறது, நம்ம அவங்கள்ட்ட கத்துறது, நம்ம அவங்கள்ட்ட மூஞ்சி, நம்மளோட எல்லா கோத்து கொண்டு அவங்கள்ட்ட தான் காமிப்போம். அது நம்ம பண்ற ஒரு பெரிய தப்பு. நாளைக்கு நம்ம புள்ள அதை பண்ணும்போது தான் அந்த வலி நமக்கு தெரியும்.
இப்ப இருக்கிற பசங்க யாருமே அப்பா அம்மா சாப்பிட்டாங்களா தூங்குனாங்களா யாருமே.
அது ஆ ஆமா, அவங்க அவங்க அம்மா ஃபோன் பண்ணி அக்கறையா சாப்பிட்டியாப்பான்னு கேட்க வருவாங்க. இப்போ என்ன உனக்கு, இப்போ என்ன பண்ற, ஆ சாப்பிட்டா வா. அவங்க அக்கறையா ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்க தான் ஃபோன் பண்ணுவாங்க. இதே கத்தி முடிச்சுட்டு ஸ்டேட்டஸ் போடுவான், என்ன சாப்பிட்டியான்னு கேட்க கூட யாரும் இல்லை.
ம் ம் ம்
ஏண்டா அம்மா உன்னை வந்து அவ்வளோ அவ்வளோ அழகாக உனக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க, உனக்கு ஏதோ ஒரு வயசு பொண்ணு தான் ஃபோன் பண்ணி சாப்பிட்டியான்னு கேட்கணுமா?
அதான்
அம்மா பாசத்துக்கு முன்னாடி எல்லா பாசமும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விதமான ஒரு ஒரு தேவை, ஒரு செல்ஃபிஷ் தான்.
கண்டிப்பா. ஒரு பைக் எடுக்க சொல்ல கூட சொல்றேன் வீட்டில். ஒரு பைக் எடுத்துட்டு அந்த பையன் வீடு வர வரைக்கும் அந்த பையனோட வீட்டு ஹார்ன் சத்தம் கேட்டுச்சா இல்லை வந்துட்டாங்களா?
அஃப்கோர்ஸ். ஆமாம், எங்கள் வீட்டில் இப்போ வரைக்கும் தூங்க மாட்டாங்க.
ம்
நைட்டு நீங்கள் என்ன டைம் போனால் அந்த அப்போ தான் தூங்குவாங்க. ஏன்னா அந்த அப்பா அம்மா அப்படி பழகிட்டாங்க. அம்மாலாம் எனக்கு என்ன பொறுத்த அவங்க தான் சாப்பிடுவாங்க. இப்போ இப்போ தான் பழகிருக்காங்க. நான் பிகினிங்கில் வெளியே போகும்போது நான் வந்ததுக்கப்புறம் தான் தூங்குவாங்க, வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இப்படி ஒரு ஜீவனை நீ வீட்டில் விட்டுட்டு வெளியே போய் எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. அப்போ எதுக்கு? எல்லாருமே ஒரு தேவைக்கு தான் பிரதர்.
அதனால காதல் இன்னைக்கு வரோம் நாளைக்கு போவோம், ஆனால் அப்பா அம்மா தான் கூட இருப்பாங்க அப்படின்றீங்க.
ஆ அவ்வளோதான். அப் அப்பா அம்மா தான் பிரதர். நீங்கள் அப்பா அம்மா போனதுக்கப்புறம் அப்ப நீங்கள் வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு ஒருத்தி போயிட்டானா இன்னொருத்தி நீங்கள் சூஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. அப்பா அம்மா போனால் இன்னொரு அப்பா அம்மா நீங்கள் உங்களால் பிடிக்க முடியுமா?
ஷூர், கண்டிப்பா முடியும்.
இருக்கும் போது அவங்க கூட இருந்துருங்க, இருக்கும் போது அவங்க கூட வாழ்ந்துருங்க, இருக்கும் போது ஆ வாழ போகிற காலம் கம்மி.
வாழ போகிற காலமும் கம்மி தான்.
இருக்கும் போது அவங்கள வந்து கூட இல்லாமல் இருந்துட்டு அவங்க கத்திட்டு பேசிட்டு அவங்க போனதுக்கப்புறம் ஐயோ இருக்கும் போது அப்படி இல்லையே இப்படி இல்லைன்னு ஏன்? அதுதான் கொஞ்சம் நம்ம வெளியிருந்து யோசிச்சு பார்த்தோம்னா எது உண்மை எது ஃபேக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.